அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் உனது நிலை என்ன எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: உனது நிலை என்ன? உடம்பை நான் என்றாய், மனதை நான் என்றாய், ஆணவத்தை நான் என்றாய், ஜீவனை நான் என்றாய், உயிரை நான் என்றாய். உன்னால் ஆனது என்ன? நான் யார்? தத்துவங்கள் இணைந்தால் நான். உன்னை இணைத்தது யார்? இணைத்த பின் ஆடுகின்றாய். நீயோ அறிஞன், அறிவிக்க அறிந்த உயிர். இப்படி பல பிறவிகளில் அறிந்தவைகளை பிரதிபலிப்பதே உனது அறிவு. நாம் வணங்கும் தெய்வங்கள் யார்? பற்பல புண்ணியங்கள் செய்து பெற்ற சித்தி லேசங்களே. அவர்களும் உயிர்களே. பரமாத்மா என்றால் என்ன? பர மாயையைப் பெற்ற ஆன்மா. படைத்தலாதி சித்திகளைப் பெற்றமையால் இகத்தில் உயிர்களை உயிர்கள் ஆளுவது போல் பரத்தில் உயிர்கள் இக உயிர்களை படைத்தலாதி ஆளுமை புரிகின்றது. அத்தெய்வங்களை வேண்டினால் மாயபோகங்களை வழங்கியும் துன்பங்களைத் தவிர்த்தும் நம்மை பற்பல தெய்வங்களாய் ஆட்சி புரிகின்றது.
அத்தெய்வங்கள் நம்மைப் புண்ணியம் செய்வித்து பயனை அது வழங்கித் தம்மைக் கடவுளென இக உயிர்களைச் சொல்ல வைக்கிறது. இத்தெய்வக் கூட்டங்கள் கரண ஜீவ ஒழுக்கம் பெறாதவைகளே. இத்தெய்வங்கள் மாயா போகங்களை வழங்கும். போகத்தில் வெறுப்புற்றால் தோன்றிய வேதங்களை அறிவித்து சுத்த மாயா வெளியில் அவை தோன்றாது ஆசையை அறுக்கச் செய்து வெளியாக்கி விட்டுவிடும். இதுவே முக்தி எனப்படும். இதுகாறும் நாம் பெற்ற பெற இருக்கின்ற இக பர சுகம் இவ்வளவே. நம் வாழ்வு நாம் செய்யும் வினையால் அமையும். இது தருணம் அநாதி இயற்கை உண்மை பேரின்பம் இது எனவும் ஆண்டவர் இவர் எனவும் அறிவித்தும் அடிப்படை அனுபவம் இன்மையால் குழம்புகின்றார். தூய்மையை தூய்மையால்தான் பெற முடியும். புண்ணிய கர்மங்களால் பெற முடியாது. புண்ணிய கர்மங்களால் சுத்த அசுத்த மாய போகங்கள் சித்திக்கும். மாய வாழ்வில் ஆயுள் நீடிக்கும். நால்வகை ஒழுக்கத்தால் அருளைப் பெறலாம். அருளால் மரணம் அற்றுப்போம், ஊழ் இல்லை. சும்மா இருப்பதைச் சுகம் என்றது தோன்றிய வேதம். சும்மா இருப்பது சுகம் இல்லை என்றது ஊன்றிய வேதம். தமிழுக்கு ஜாதி சமய மத வேற்றுமை இல்லை. ஒன்றாய நிலையில் நன்றாய் வாழ்வதே தமிழ். மாமாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து வாழ்வதே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு.
மாய வாழ்வில் தெய்வங்கள் அனந்தம். இங்கோ சமத்துவம். ஐந்தொழில் ஆட்சி கடந்தால் அடங்காது அருளாட்சி காண். அங்கு ஒரு தெய்வம் அல்லாது மறு தெய்வம் இல்லை. அங்கு அறிவாய் நான் யாரென்று. முன்னம் விடுதலை எனும் முத்தி பெறவே தருமம் செய்தார்கள். சும்மா இருப்பது சுகம் என்றார்கள். இதுகாலம் இறைவர் மாயை கடந்து விடுபட்டு தருமம் எனும் இரக்கம் செய்வதே வாழ்வு என அருளினார்கள். சும்மா இராது உண்மையாய் இருப்பதே சுகம் என்றார்கள். முன்னம் வந்த தெய்வங்களும் பெரியார்களும் சமரச சுத்த சன்மார்க்கம் செல்லவில்லை. அறிவித்தால் அன்றி அறியா உயிர்கள் அறியவில்லை. அறிந்த அறிவைக் கொண்டு அறியா அறிவை அளக்காதே. தங்கள் மூடமும் பிடிவாதமும் தடிப்பும் அகலட்டும் அகலட்டும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.